எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Info Market Tamil channel. இன்னைக்கு பங்குச்சந்தையில் நடந்த முக்கியமான தகவல்களை இங்கு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கு சொல்கிற தகவல் அனைத்தும் என்னுடைய நாலேஜை பெருக்க நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது. இதில் ஏதாவது தவறு இருக்கலாம். நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற தகவல்களை பங்கு சந்தை அஃபிஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு முதலீடு செய்யுங்க. வாங்க, இன்றைய பங்குச்சந்தை முக்கிய தகவல்களை பார்க்கலாம். நேற்றைய எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் டேட்டா வெளிவந்திருக்கு. இதில் எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் இவர் ரெண்டு பேருமே நெட் பையர்ஸாக இருந்திருக்காங்க. இதில் எஃப்ஐஎஸ் பதினொன்றாயிரத்தி இரநூத்தி ஒம்பது புள்ளி இருபத்தொம்போது கோடிக்கு வாங்கி பதினொன்றாயிரத்தி நூற்றி நாலு புள்ளி எட்டு கோடிக்கு விற்பனை செஞ்சுருக்காங்க. அவங்க ஓவரால் நெட் வேல்யூ நூற்றி நாலு புள்ளி நாற்பத்தி ஒம்பது கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. இதே டிஐஎஸ் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது புள்ளி எண்பத்தி ஏழு கோடிக்கு வாங்கி பதினொன்றாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி இருபத்தொம்போது கோடிக்கு விற்பனை செஞ்சுருக்காங்க. அவங்க ஓவரால் வேல்யூ ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தெட்டு கோடிக்கு ப நெட் பையர்ஸாக இருந்திருக்காங்க. ஆக மொத்தம் எஃப்ஐஎஸும் டிஐஎஸும் நேற்று பையர்ஸாக தான் இருந்திருக்காங்க. இன்று ஜூலை பதினாறு ரிசல்ட் அறிவிக்குள்ள சில கம்பெனிகள்: Tech Mahindra, L and T Technologies, Angel One, I T C Hotel, Kalpataru Limited, D P Corp, Reliance Industrial and Infrastructure Limited, Exel Industries. இது போல் இன்னும் சில நிறுவனங்கள் இன்னைக்கு ரிசல்ட் அறிவிக்கிறதா இருக்குது. அதை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக ஹீரோ மோட்டார் பற்றின ஒரு அப்டேட். நேற்று இவங்க இன்ட்ராடேல நாலு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகியிருந்தாங்க. இதற்கு இந்த கம்பெனி சேர்மன் பவன் முஞ்சல் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அடுத்த வருஷம் கியூ டூ ஃபினான்ஸ் இயர்க்குள்ளே நிச்சயம் யூரோப்பியன் மார்க்கெட்டில் கால் தடம் பதிப்போன்னு குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக யூகே, ஸ்பெயின், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற கண்ட்ரீஸில் எங்கள் என்ட்ரி இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சர்வதேச வளர்ச்சி இயர் ஆன் இயரில் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. என்எஸ்சி டார்கெட் ப்ரைஸ் நாலாயிரம் வரை போகுமான்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதோட அன்லிஸ்டட் ஸ்டாக் கரண்ட் சுச்சுவேஷன் வச்சு ஆக்சிஸ் செக்யூரிட்டி நிறுவனம் இதோட மதிப்பை ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கருத்தின்படி ஹையர் பிஇ வேல்யூவேஷன் இருப்பதால் இதுக்கு இந்த மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதோட இபிஎஸ் நாற்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு மற்றும் பிவைஇ ரேஷியோ எண்பத்தி மூணு இருக்கிறதுனால இது நாலாயிரம் வரைக்கும் போக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது தற்போதுள்ள நிலையிலிருந்து சந்தையின் ஏற்ற இறக்கங்களுக்கு மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கல்யாண் ஜுவல்லர்ஸ் பற்றின ஒரு அப்டேட். ஜேஎம் ஃபைனான்ஸ் கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கான டார்கெட் ப்ரைஸை இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து இன்னும் இருபது பர்சன்டேஜ் மேலே போகும்னு நினைக்கிறாங்க. இதுக்காக அவங்க சொல்கிற டார்கெட் ப்ரைஸ் ரூபாய் எழுநூறு. ஏன்னா இவங்களுக்கு நல்ல க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்யூச்சரில் இருக்கிறதா ஜேஎம் ஃபைனான்ஸ் கருதுறாங்க. அடுத்ததாக ஜேபி பவர் பற்றின அப்டேட். ஜேபி பவர் நேற்று இன்ட்ராடேல அஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட விழுந்து இருபத்தஞ்சு ரூபா எண்பத்தெட்டு காசு என்கிற நிலையில் பிஎஸ்சியில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இவங்க கிட்டத்தட்ட மூணு நாளாக இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நல்ல ஏற்றம் பெற்றிருந்தாங்க. இந்த டிக்ளைனுக்கான ரீசன் என்னென்னா ப்ராஃபிட் புக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஜியோஜித் ஃபைனான்ஸ் பற்றிய ஒரு அப்டேட். இவங்க நேற்று கியூ ஒன் ரிசல்ட் வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க Net profit year on year பேசிஸில் தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் வரை குறைஞ்சி இருபத்தொம்பது கோடியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. கம்பெனி கன்சால்டேட்டட் ரெவன்யூ பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் டிக்ளைன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜியோஜித் பற்றிய மேலும் ஒரு அப்டேட், அவங்க போர்டு மீட்டிங்கில் Rights issue பண்ணுறதுக்கு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த ரைட்ஸ் இஷ்யூவில் ஐம்பது ரூபா பர் ஷேருக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.